Harmanpreet Kaur இந்திய மகளிர் கிரிக்கெட் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு பெயர். கபில் தேவ் எவ்வாறு இந்திய அணிக்கு கோப்பையை முதல் முறையாக வென்று தந்தாரோ, அதேபோல் மகளிர் கிரிக்கெட்டில் இந்தியாவுக்கு உலக கோப்பையை முதல் முறையாக வென்று சரித்திரம் படைத்தவர். harmanpreet kaur மார்ச் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அன்று பஞ்சாபின் மோகா நகரில் பிறந்தார். அவரது தந்தை ஹர்மன்பிரீத் சிங் புல்லார் முன்னாள் வாலிபால் மற்றும் கூடைப்பந்து வீரர். பின்னர் உள்ளூர் நீதிமன்றத்தில் ஊழியராக பணியாற்றினார். தாய் சத்விந்தர் கவுர் இல்லத்தரசி. தந்தைக்கு விளையாட்டு மீது அதீத ஆர்வம் இருந்தது. இது ஹர்மன்பிரீத் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்பா விளையாட்டை விரும்பினார், அதை பார்த்து நான் கிரிக்கெட்டை தொடங்கினேன் என்று அவர் ஒரு நேர்காணலில் கூறியுள்ளார். மோகா போன்ற சிறிய நகரத்தில் பெண்கள் கிரிக்கெட் என்பது அரிதானது. எட்டு வயதில் ஜியான் ஜோதி பள்ளி அகாடமிக்கு முப்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று பயிற்சி எடுத்தார். பயிற்சியாளர் கமல்தீப் சிங் சோதி அவருக்கு தந்தை போன்றவராக இருந்தார். ஆண்களுடன் கிரிக்கெட் விளையாடி துப்பட்டாவை இடுப்பில் கட்டி பந்தை அடித்து சிறு வயதில் ஹர்மன் பயிற்சி பெற்றார். வீரேந்தர் சேவாகின் ஆக்ரோஷமான பேட்டிங் ஹர்மன் பிரீத்தை ஈர்த்தது. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஏழு சீசனில் பஞ்சாப் அணியில் உள்நாட்டு போட்டிகளில் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஐசிசி மகளிர் உலக கோப்பையில் பாகிஸ்தானுக்கு எதிராக ஒருநாள் கிரிக்கெட்டில் அறிமுகமாகிறார். நான்கு ஓவர்கள் வீசி பத்து ரன்கள் விட்டு ஒரு கேட்ச் எடுத்தார். அதே ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிராக டி டுவெண்டி போட்டிகளிலும் அறிமுகமானார். ஆரம்பத்தில் பவுலிங் ஆல்ரவுண்டராக இருந்தாலும் பேட்டிங் மீது அதிக கவனம் செலுத்தினார். இரண்டாயிரத்தி பத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான முப்பத்தி மூன்று ரன்கள் எடுத்தபோது அவரது திறமை வெளிப்பட்டது. இரண்டாயிரத்தி பனிரெண்டில் ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் மித்தாலி ராஜ் கோஸ்வாமிக்கு காயம் ஏற்பட ஹர்மன்பிரீத் ஃபைனலில் கேப்டனாக அறிமுகமாகி வெறும் எண்பத்தி ஓரு ரன்களை டிஃபெண்ட் செய்து கோப்பையை வென்று அசத்தினார். ஹர்மன்பிரீத் இரண்டாயிரத்தி பதினேழு ஐசிசி மகளிர் உலகக்கோப்பையில் அரையிறுதியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நூற்றி பதினைந்து பந்தில் நூற்றி எழுபத்தி ஒரு ரன்கள் எடுத்து இந்தியாவை இறுதிக்கு அழைத்துச் சென்றார். இது பெண்கள் உலகக்கோப்பை நாக் அவுட் போட்டிகளில் எடுக்கப்பட்ட தனிநபர் அதிகபட்ச ஸ்கோர் ஆகும். எனினும் இறுதிப் போட்டியில் இங்கிலாந்திடம் இந்தியா தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் நியூசிலாந்துக்கு எதிராக ஐம்பத்தி ஓரு பந்துகளில் நூற்றி ஓரு ரன்கள் குவித்தார். இது டி டுவெண்டி மகளிர் கிரிக்கெட்டில் இந்திய வீராங்கனை அடித்த முதல் சதமாகும். இரண்டாயிரத்தி பதினாறில் ஆசிய கோப்பை வெற்றியுடன் தனது முழுநேர கேப்டன் பணியை தொடங்கினார். இரண்டாயிரத்தி இருபது டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டி வரை அழைத்து வந்த ஹர்மன்பிரீத் மீண்டும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக தோல்வியை கண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காமன்வெல்த் கேம்ஸில் வெள்ளிப் பதக்கம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் வெற்றி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டி டுவெண்டி ஐ சீரீஸ் வெற்றி என அவரது தலைமையில் இந்தியா பல வரலாற்று சாதனைகளை பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹர்மன்பிரீத் தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணி W P L champion பட்டத்தை வென்றது. இதன் மூலம் இரண்டு பட்டத்தை வென்ற முதல் இந்திய கேப்டன் என்ற பெருமையை அவர் பெற்றார். W P L ஃபைனலில் நாற்பத்தி நான்கு பந்துகளில் அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து பிளேயர் ஆஃப் the match பட்டத்தையும் வென்றார்.
ஐசிசி மகளிர் உலகக்கோப்பையில் இந்திய அணி மூன்று போட்டிகள் தொடர்ந்து தோல்வியை தழுவியது. எனினும் அப்போதும் நம்பிக்கையை குறையாத ஹர்மன்பிரீத் தோல்விக்கான காரணத்தை சரி செய்ய வீராங்கனைகளிடம் அறிவுறுத்தி அணியை முன்னின்று வழிநடத்தி வெற்றிக்கு அழைத்துச் சென்றார். அரையிறுதியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ரன்கள் என்ற இலக்கை சேஸ் செய்த போது ஜெமிமாவுடன் நின்று எண்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்து ஒரு அன்சங் ஹீரோவாக மாறினார். இதுவரை ஹர்மன்பிரீத் நூத்தி அறுபத்தி ஒரு போட்டிகளில் விளையாடி நான்காயிரத்து நானூத்தி ஒன்பது ரன்கள் அடித்துள்ளார். ஏழு சதம், இருபத்தி இரண்டு அரை சதமும் அடங்கும். நூற்றி எண்பத்தி இரண்டு சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் மூவாயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி நான்கு ரன்கள் அடித்துள்ளார். டெஸ்டில் ஆறு போட்டிகள் விளையாடி இருநூறு ரன்கள் அடித்துள்ளார். இதில் பனிரெண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியுள்ளார். ஒருநாள் கிரிக்கெட்டில் நான்காயிரம் ரன்களை கடந்த மூன்றாவது இந்திய பெண் என்ற பெருமையும் அவருக்கு உண்டு. டபிள்யூ பி பி எல்லில் சிட்னி தண்டர்ஸ், மெல்பர்ன் ரெனகேட்ஸ், ஹண்ட்ரட்ஸில் மான்செஸ்டர் ஒரிஜினல்ஸ், ட்ரெண்ட் ராக்கெட்ஸ் உள்ளிட்ட வெளிநாட்டு தொடர்களிலும் நடைபெற்ற அணியில் ஹர்மன்பிரீத் விளையாடியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழு அர்ஜுனா விருது, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று Wisden cricketer of the year போன்ற விருதுகளையும் அவர் பெற்றிருக்கிறார். Time hundred, B B C hundred women, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் W P L player of the tournament போன்ற விருதுகளையும் அவர் குவித்துள்ளார். ஹர்மன்பிரீத் முப்பத்தி ஆறு வயது ஆகியும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. உலகக்கோப்பை வென்ற பிறகு ஹர்மன்பிரீத் கூறிய வார்த்தை இதுதான்: இது முடிவல்ல, தொடக்கம். இறுதி தடையை உடைத்து விட்டோம். இனி பல வெற்றிகள் இந்திய மகளிர் அணிக்கு கிடைக்கும் என்றார். அப்படி பல வெற்றிகள், கோப்பைகள் கிடைத்தாலும் அதற்கு விதை போட்டது ஹர்மன்பிரீத் தான்.